மாணவ மணிகளே, இன்றைக்கி என்ன யூஸ் பண்ண போகிறோன்னா, இந்த மரங்களுக்கு பார்க், பார்க்குன்னா அடி மரங்கள், அதாவது அடிமரம், அடி ம ப மண்ணுக்குள் போய்ந்து இருக்கிற பகுதி, அதுக்கு கீழே வந்து வேர்கள் இருக்கும், அதான் ரூட்டுன்னு சொல்லுவாங்க. என்ன இதை வந்து அந்த அதை ஒரு ரூட்டுன்னு சொல்லலாம், பார்க்குன்னு சொல்லலாம். பார்க்குன்றது பெரிய அளவில் இருக்கும், ரூட்டுன்றது சின்னதாக இருக்கும். இது வந்து என்ன, இது எதுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரத்துக்கு ஏற்படுகின்ற வெளிப்புறங்களில் இருக்கும் காயங்களிலிருந்து காப்பாற்றுவதற்கு இது உதவுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பார்க்கு வந்து வருடத்துக்கு வருடம் மாறிக்கிட்டே போகும். அது வந்து சில சில வெளிப்புறங்கள் வந்து காய்ஞ்சி போய் அது கீழே விழுந்துடும். இது வந்து இதை வச்சு சில நேரங்களில் வந்து பெரிய அளவில் கூட இது வளரக்கூடிய மரங்கள் வளருவதற்காக உதவக்கூடிய வகையில் இது இருக்கும். அது இல்லாமல் இது என்ன பண்ணுதுன்னா, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பேஸ்மெண்ட்டு கொடுத்து இந்த மரத்தை தாங்கக்கூடிய சக்தி இந்த வேர்களுக்கு இருக்குது. இந்த என்ன ஆச்சுன்னா, அந்த பாம் ட்ரீ, பனை மரத்துக்கு மாத்திரம் அந்த அந்த வேருக்கும் மரத்துக்கும் வித்தியாசம் இருக்கும். இதுதான் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு தகவல் என்னன்னு கேட்டால், நடக்கும் மரம் எது, நடக்கும் மரம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பனியான் ட்ரீ, ஆலமரம் தான் நடக்கும் மரம். ஏன்னு கேட்டால் அது ப்ராக்டிக்கலாக நடக்கிறது இல்லை. ஆனால் அந்த மரம் தன்னுடைய அந்த விழுதுகளால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மரம் பெரிய அளவில் வளர்ந்து பெரிய பூரா பகுதியே வந்து ஆக்கிரமிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறதுனால அந்த மரத்துக்கு நடக்கும் மரம், வாக்கிங் ட்ரீன்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அதுதான் வந்து அதை வந்து இப்போ எவ்வளோ மேக்சிமம் பெரிய பெரிய மரங்கள்லாம் இருக்குது அந்த பனியான் மரத்தை பற்றி. அவ்வளோதான் இது வச்சா. அப்புறம் இன்னொன்று மூணாவது, மரங்கள் வந்து வெயிலில் எவ்வளோ நேரம் இருந்தாலும் ஆனால் இலைகள் வந்து கூல குளிராக தான் இருக்கும். ஏன் அதுக்கு காரணம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது என்ன காரணம்னா, இந்த மரத்தில் இந்த இலைகளுக்கு வந்து அவங்க வந்து தண்ணீரை வந்து அவ ஆவியாக்கி எப்போதுமே சில ரசாயன பொருட்களை உற்பத்தி செய்து அது தன்னுடன் சேர்த்து வைக்கிறதுனால அந்த அந்த தண்ணி ஆவியாவதன் மூலமாக இலைகள் எப்பொழுதுமே குளுமையாக இருக்கின்றன. அதே மாதிரி மரங்களும் செடிகளும் ஏன் வேர்களை வைத்திருக்குன்னா, தண்ணியிலிருந்து பூமியில் இருக்கிற தண்ணீரை உரிவதற்கும் அதில் இருக்கிற அந்த கனிமங்கள், ரசாயன பொருட்களை மர உறிஞ்சி மரத்தை வந்து வ மரமோ செடியோ வளர வைக்கிறதுக்கு உதவுறதுனா இந்த வேர்களுடைய பணி. இந்த அது இல்லாமல் இந்த வேர்கள் என்ன செய்யுதுன்னா, மண மணல் மணலில் இருக்கிற புதுமையான பகுதிகளுக்கு ஊடுருவி அதில் இருந்து சத்துவை உறிஞ்சி தருது. ஆமாம், இதை மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. சில வேர்கள் வந்து அது வந்து ரொம்ப ஆழமாக இருந்து அதுக்கு டாப் ரூட்ஸாக மாறுகிறது. அந்த டாப் ரூட்ஸ் என்னென்னா அதுதான் வந்து கேரட். கேரட் வந்து டாப் ரூட்ஸு ஒரு வகை. கேரட்டை வந்து நம்ம சாப்பிட்றோம். அதனால் சில வேர்கள் வந்து உண்ணக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு தகவல்கள் முடிஞ்சிடுச்சா? அடுத்தது இன்னொரு தகவல் இருக்குது, அதையும் முடிச்சிடுறேன். இந்த சில விதைகள் சில விதைகள் என்ன ஆகுதுன்னா, எவ்வளவு தூரம் வேணுமானாலும் கடலுக்குள்ளே போய் அது பயணம் செய்து வேறொரு இடத்தை அடைந்து அந்த விதைகள் வந்து மரங்களாக வளர். அதில் குறிப்பாக பனை மரங்கள் அவ்வாறு தான் வளர்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று பெரிய விஷயம் என்னென்னா, குழந்தைகள் வந்து இந்த வயிற்றில் கருவுற்றிருக்கும் போது தாயுடைய உடல்ல இருந்து உணவுகள் வந்து குழந்தைக்கு கிடைக்குது. ஆனால் விதைகளில் என்னன்னா, அந்த கடவுளுடைய அருவா அருளால் அந்த விதைக்குள்ளே இருக்கிற அந்த கருக்கு அந்த விதைக்குள்ளேயே உணவுகளும் நீரும் கொடுக்கப்பட்டு அவைகளை வந்து ஒரு பெரிய பாதுகாப்பு அரணாக இருந்து அது வளர்வதற்கு, மரமாக வளர்வதற்கு உதவி செய்கிறது அப்படின்னு. இன்னொன்று, நிறைய மரங்கள் வந்து இது விதைகள் வந்து குடைகள் போன்ற ஒரு அமைப்பை கொண்டு மிக தூரம் பறந்து போய் அவைகள் வந்து செடிகளாக மாறுவதற்கு உதவி செய்கிறது அப்படின்னு சொல்லுது. சில ம விதைகளுக்கு வந்து ஹெலிகாப்டர் பிளேடு மாதிரி கூட சிலது அமைந்து அவை பறக்கின்றன அப்படின்னு தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் இந்த ம இது வந்து செடிகளில் இருக்கிற இலைகள் வந்து எப்படி உணவுகளை தயாரிக்குதுன்னு கேட்டால், அதை அது வந்து பீச் அண்ட் மேப்பிள் என்ற மரங்களில் வந்து சுகர்கள் வந்து தயாரிக்க தயாரிக்குது. அது கார்பன் டை ஆக்சைடு காற்றுலேருந்து எடுத்துக்கிட்டு போத்தோசெனிசிஸ் என்ற ஒரு ரசாயன மாற்றத்தை உருவாக்கி உணவுகளை அது உருவாக்கி கொடுக்குது. அதில் வந்து சில கட இலைகளில் வந்து குரோ குளோரோபிளாஸ்ட்ன்றது இருக்கிறதுனால அது வந்து இந்த ரசாயன பொருள்களை வந்து உணவுகளாக மாற்றுவதற்கான உதவி செய்யும் இயந்திரமாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது வந்து இந்த இலைகளில் வந்து குளோரோஃபில் என்ற ஒரு பொருள் தான் வந்து இந்த போட்டோ தேனி போட்டோ சிந்தனி போட்டோசிந்திஸ் சிந்தசிஸ் செய்வதற்காக ஒரு கருவியாக பயன்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபங்கின்றதில் வந்து இலைகள் இல்லைனாலும் அவைகள் வந்து இருட்டான பகுதிகளில் ஃபங்கீஸ் காளான்கள் வந்து பூச்சி காளான்கள்லாம் வளருது. அது வந்து பெரிய பெரிய குகைகளில் கூட அது வளரும். அது வந்து இறந்து போன மரங்களில் கூட அந்த காளான்கள் வள வளர்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குளிர்காலங்களில் வந்து மரங்கள் வந்து தனக்கு வந்து தே அதிகமான உணவு தேவையில்லாத காரணத்தால் அவைகள் தன்னிடம் இருக்கிற இலைகளை நிறம் மாற்றி உதிர செய்து தன்னுடைய மற்ற இலைகளின் மூலமாக தன்னிடம் இருக்கின்ற அந்த உணவு சக்திகளை சேமித்து வைக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அதுக்கப்புறம் ஏன் பூக்கள் எல்லாம் வண்ணமயமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால், பூக்கள் வண்ணமயமாகவும் நறுமணம் கொண்டதாகவும் இருப்பது காரணம் வந்து பூச்சிகளையும் வண்ணத்து பூச்சிகளையும் சில சிறிய பறவைகளையும் தன்னிடம் வர வைத்து அதற்கு தன்னிடம் இருக்கின்ற அந்த தேன் போன்ற இவைகளை சுவைக்க வைத்து அவை என்ன பண்ணுதுன்னா மகரந்த சேர்க்கைக்கு உதவுகிறது. எல்லா சில பூக்களுக்கு வந்து ஆண் ஆண் உறுப்பு பெண் உறுப்பு இருக்கும். சில பூக்களுக்கு ஆண் உறுப்பு தனியாக பெண் உறுப்பு தனியாக இருக்கும். அதனால் குறிப்பாக இந்த தேன், சில பூக்கள் இருக்கிற தேன் வந்து நெக்டர்னு சொல்லுவாங்க. அதை வச்சு தான் வந்து அவ வந்து அந்த பீஸ் தேனீக்கள் வந்து பறந்து போய் ஒரு பூக்கும் இன்னொரு பூக்கும் போய் அந்த போலன்ன்றதை வந்து ஃப்ளவர் வந்து ஃபெர்டிலைஸ் பண்ணுறதுக்கு உதவி செய்யுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த தேனீக்கள் வந்து இந்த தேனை எடுப்பதற்கு பூக்களை நாடி போவதற்கு காரணம் அந்த பூக்களில் இருக்கிற அழகும் அந்த பூக்களில் இருக்கிற இனிமையான தேன் லெக்டரும் தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஓகேவா? இது வந்து இன்றைக்கான பாடம். காலை வணக்கம். நன்றி.